Hello everyone, welcome to I'm Naga YouTube channel. இன்னைக்கு நம்ம வீடியோல பிரகலாதனோட கதை தான் பார்க்க போறோம். புரட்டாசி மாசம்ன்றதுனால பெருமாள் விஷ்ணு சம்மந்தப்பட்ட கதைகளா தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில விஷ்ணுவோட தீவிர பக்தன், பிறந்ததுல இருந்தே விஷ்ணுவோட பக்தனா வாழ்ந்து வந்த பிரகலாதனோட கதையை தான் நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். பிரகலாதனோட அப்பா இரண்யகசிபு, அம்மா காயது. பிரகலாதனோட அப்பா வந்து மிகப்பெரிய கொடூரமான அரக்கன், போதாக்குறைக்கு ஈரேழு உலகத்தோட ராஜா. அவர் பெற்ற சாகா வரத்தினால மக்களை வந்து அவரை தான் கடவுள்னு நினைச்சு கும்பிடும்படி ரொம்பவே வற்புறுத்தி ரொம்ப காயப்படுத்துறாரு. இப்படியே காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்துல தான் அவரோட மனைவியான காயது கர்ப்பமாகறாங்க. கர்ப்பமாகிற நேரத்திலேயேமோ வயிற்றுக்குள்ள பிரகலாதன் இருக்கும்போது நாரத முனிவர் பிரகலாதனுக்கு ஸ்ரீமான் நாராயணன் தான் ஈரேழு உலகத்தோட கடவுள் அப்படின்னு போதிக்கிறாரு. ஆனா அசுரர்களின் குருவான சுக்கராச்சாரியார் இரணியன் தான் கடவுள் அப்படின்னு போதிக்கிறாரு. ஆனா பிரகலாதனோ நாராயண தான் தன்னோட கடவுளா ஏத்துக்கிறாரு. பிரகலாதன் இந்து சமய புராணங்கள் படி தெய்வத்தன்மை வாய்ந்த மிகச்சிறந்த விஷ்ணு பக்தன். இவர் வந்து இரண்யகசிப்புன்னு சொல்லப்படுற அரக்கனோட மகனாவும் வளர்றாரு. விஷ்ணு தான் உண்மையான கடவுள், தவிர்த்து மத்த எல்லாருமே உண்மையான கடவுள் இல்லைன்னு நம்புறவர் பிரகலாதன். ஆனா அவங்க அப்பாவோ விஷ்ணு உண்மையான கடவுள் கிடையாது, அவர் அவங்க குலத்தோட விரோதி அப்படின்னு பிரகலாதனுக்கு இரணியன் பல முறை புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. ஆனா பிரகலாதனும் விஷ்ணு தான் தன்னோட கடவுள் அப்படின்னு ரொம்ப தீவிரமா இருக்காரு. பிரகலாதனோட மனசை மாத்துறதுக்கு அவங்க அப்பா இரணியன் எவ்வளவோ மிரட்டுறாரு, நயவஞ்சகமா பண்ணி பாக்குறாரு. ஆனா எதனாலையுமே பிரகலாதனோட மனசை மாத்த முடியல. எத்தனை துன்பப்பட்டாலும் விஷ்ணு தான் மூல முதற் முதற் கடவுள் அப்படின்னு பிரகலாதன் எண்ணத்துல இருந்து சின்ன மாற்றம் கூட ஆகல. இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்க சான்று கேட்டீங்கன்னா பாகவத புராணத்தை படிக்கும்போது பிரகலாதனும் விஷ்ணுவோட பக்தியும் அப்படிங்கிற தலைப்புல நிறைய விஷயம் இதுக்கு சான்றா அமையுது. பிரகலாதனை வந்து சிறு பாலனாவே குறிப்பிட்டதுனால பல ஓவியங்களும் பிரகலாதன் பாலன், அதாவது குட்டியா சின்ன பசங்களா இருப்பாங்க இல்லையா, அந்த வயசுல இருக்கிற மாதிரியே தான் நிறைய இமேஜை பார்க்க முடியுது. பிரகலாதனோட மனமாற்றம் கொஞ்சம் கூட மாறல அப்படிங்கிற விஷயம் இரணியனை ரொம்பவே பாதிக்குது. அப்பதான் அவர் எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கும்போது பிரகலாதன் தன்னோட மனைவி வயிற்றுல கருவா இருக்கும் போதேமும் நாராயணன் விஷ்ணு தான் முழுமுதற் கடவுள்னு போதிச்ச விஷயம் இரணியனுக்கு தெரிய வருது. அந்த நேரத்துல இரணியன் பிரகலாதனை மாற்றுறதுக்காக சாம பேத தான தண்டம்னு பல விதத்திலையும் முயற்சி பண்றாரு. ஆனா எல்லா முயற்சியுமே தோல்வியில தான் முடியுது. ஆத்திரமடைஞ்ச இரணியன் தான் மகன்னு கூட பார்க்காம கொலை பண்றதுக்கு முயற்சி பண்றாரு. ஆனா ஒவ்வொரு முறையுமே தோல்வி மட்டும்தான் கிடைக்குது. என்னென்ன மாதிரி முயற்சிகள் பண்ணாரு அப்படின்னு பார்த்தோம்னா, யானையோட காலில் விழ வச்சு கொல்ல வைக்கிறது, கொடிய விஷம் நிறைஞ்ச பாம்புகள் இருக்கிற பெட்டிக்குள்ள போட்டு அடைச்சு வைக்கிறது, விஷத்தை குடிக்க சொல்றது, தீக்குள்ள இறங்க சொல்றது, இப்படி பல விதமான கொடூரமான முயற்சிகள்ல பிரகலாதனை இறக்குறாரு. ஆனா பிரகலாதன் கொண்ட அசைக்க முடியாத விஷ்ணு பக்தியினால விஷ்ணுவோட உதவியினாலையும் பல சோதனைகள்ல இருந்து காப்பாற்றப்பட்டதா புராணங்கள் சொல்லுது. இத்தனைக்கு அப்புறமாவது இரணியன் பிரகலாதனை விட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. தன்னோட சகோதரியான ஹோலிகா அவளை வந்து நெருப்பு தீண்டாத வரமா பெற்றிருந்தாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஹோலிகா மேல நெருப்பு பற்றி எரிஞ்சாலும் ஹோலிகாவுக்கு எதுவுமே ஆகாது, அவங்க உயிருக்கு எந்த ஆபத்துமே வராது அப்படிங்கிற வரத்தை ஹோலிகா வாங்கியிருக்காங்க. அதனால ஹோலிகாவோட மடியில பிரகலாதனை உட்கார வச்சு தீக்குள்ள இறக்கும் போது பிரகலாதன் விஷ்ணுவோட பேரை சொல்லிக்கிட்டேமும் நெருப்புக்குள்ள போறாரு. அதனால நெருப்பு பிரகலாதனை எதுவுமே செய்யல. அதுக்கு மாறா ஹோலிகா நெருப்புல இறந்துடுறாங்க. இந்த நிகழ்வை தான் தமிழகத்துல ஹோலி பண்டிகையா கொண்டாடுற வழக்கம் இருக்கு அப்படின்னு ஒரு சில புராணங்கள் சொல்லுது. இவ்வளவு முயற்சிகள் எடுத்தும் பிரகலாதனை எதுவுமே பண்ண முடியல, எல்லா முயற்சியுமே தோல்வி அடைஞ்சிருச்சு. அப்படிங்கும்போது பிரகலாதனை கொல்றதுக்காக அப்பா, அதாவது இரணியனேமும் தானா நேர்ல களத்துல இறங்குறாரு. அரக்கர்குல தலைவனான இரணியன் தன்னோட மகனான பிரகலாதனை கொல்ல போகும்போது பிரகலாதன் எந்த பயமுமே இல்லாம நான் வணங்குற விஷ்ணு கண்டிப்பா என்னை காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட ஆத்திரத்துல அறிவிழந்தவனா போன இரணியன் விஷ்ணுவை தானே கொல்ல போவதா கூறி கடவுளை காட்டு அப்படின்னு பிரகலாதனை கேட்கிறாரு. பிரகலாதனோ தான் வணங்கும் ஹரி ஸ்ரீ நாராயணன் எங்கும் இருப்பார், எதிலும் இருப்பார், ஏன் இந்த தூணில் கூட இருப்பார், இந்த துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட இரணியன் ஒரு தூணை காட்டி, இந்த தூண்ல உன் விஷ்ணு இருந்தா இதை நான் இப்போ உடைக்கும் போது வெளியில வரணும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட பிரகலாதன் ஒரு தூணை குறிப்பிட்டு காமிச்சு, தந்தையே இதை உடைங்க, இதுக்குள்ள இருந்து என்னோட நாராயணன் கண்டிப்பா வெளியில வருவாரு அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இரணியன் ஒரு தூணை ரொம்ப பலமா அடிச்சு உடைக்கிறாரு. அதுக்குள்ள இருந்து வெளியில வந்த விஷ்ணுவை பாக்குறதுக்கு யாருக்குமே சக்தி இல்லை. மகாலட்சுமி கூட நரசிம்மர் கிட்ட போறதுக்கு ரொம்பவே பயப்படுறாங்க. இரணியனை கொல்றதுக்காக நரசிம்மர் தூண்ல இருந்து வெளிப்படுறாரு. அதிபயங்கர உருவம், சிங்க முகம், மனித உடல், இதுவரை யாருமே பார்க்காத வித்தியாசமான அமைப்பு. இதை பார்த்தாங்களோ இல்லையோ இரணியனோட பணியாட்கள் எல்லாருமே தங்களோட ஆயுதங்களை எல்லாம் கீழே போட்டு தலை தெறிக்க ஓடிட்டாங்க. தனிமையில நின்ற இரணியனை மகாவிஷ்ணு அப்படியே தூக்கி மடியில வைக்கிறாரு. கொடலை பிடுங்கி மாலையா போட்டுக்கிறாரு. இதை கண்ட வானவர்கள் எல்லாருமே நடுங்கி போறாங்க. ஆனா அவங்க நரசிம்மரை எப்படியாவது சாந்திப்படுத்தணும் அப்படின்றதுக்காக பல மந்திரங்களை ஜெபிக்கிறாங்க. ஆனா அதுல எதுவுமே பயன் இல்லை. கடைசியா மகாலட்சுமி கூட அவர்கிட்ட போறதுக்கு பயப்படுறாங்க. என் கணவர் இப்படி ஒரு கோலத்துல நான் பார்த்ததே இல்லை, முதல்ல யாரையாவது அனுப்பி அவரை சாந்தமாக்குங்க, பிறகு நான் பக்கத்துல போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அவர் பக்கத்துல செல்ற தகுதி அவரோட தீவிர பக்தனான பிரகலாதனுக்கு மட்டும்தான் அந்த நேரத்துல இருக்குது. தேவர்கள் அவனை நரசிம்மர் அருகில அனுப்புறாங்க. பிரகலாதன் நரசிம்மரை கண்டு கொஞ்சம் கூட பயப்படல. அவனுக்காக தான் அவர் வந்திருக்காருன்ற விஷயம் பிரகலாதனுக்கு தெரியாதா என்ன? தன்னோட பக்கத்துல வந்த பிரகலாதனை நரசிம்மர் அள்ளி எடுத்து மடியில வச்சு நாக்கால நக்கி கொஞ்சுறாரு. பிரகலாதா என்ன மன்னிப்பாயா அப்படின்னு கேக்குறாரு.
அதை கேட்ட பிரகலாதனுக்கு தூக்கி வாரி போடுது. சுவாமி, தாங்கள் ஏன் இவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்கிறீர்கள் என்றான் பிரகலாதன். உன்னை நான் அதிகமாகவே சோதித்து விட்டேன். சிறுவனான நீ என் மீது கொண்ட பக்தியில் உறுதியாக நிற்பதற்காக பல கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். உன்னை காப்பாற்ற மிகவும் தாமதமாக வந்திருக்கிறேன். அதற்காகத்தான் இந்த மன்னிப்பு என்றார் நரசிம்மர். இதை கேட்ட பிரகலாதனுக்கு கண்ணீர் வடிந்து விட்டது. மகனே, என்னிடம் ஏதாவது வரம் கேள் என்றார் நரசிம்மர். பிரகலாதன், ஐயனே, ஆசைகள் என் மனதில் தோன்றவே கூடாது என்றான். பணம் வேண்டும், பொருள் வேண்டும் என அந்த மன்னாதி மன்னன் கேட்டிருக்கலாம். ஆனால் ஆசையே வேண்டாம் என்றான் பிரகலாதன். குருகுலத்தில் அவன் கற்றது சம்பாதிப்பதற்காக அல்ல, பண்பாட்டை வளர்த்து கொள்வதற்காகவே. பிரகலாதனின் இந்த பேச்சை கேட்ட நரசிம்மரின் மனது உருகிவிட்டது. பகவானை கண்டு பக்தன் தான் உருகுவான். இங்கே கோபமாய் வந்து வேகமாய் இரணியனின் உயிரை எடுத்த பகவான் பக்தனை கண்டு உருகி சாந்தமாகி போனான் நரசிம்ம பெருமாள். இந்த சின்ன வயதில் இவ்வளவு நல்ல மனது, ஆசை வேண்டாம் என்கிறானே. ஆனாலும் அவர் விடவில்லை. விடாமல் அவனை கெஞ்சினார். இல்லையெனில் ஏதாவது நீ கேட்டுத்தான் ஆக வேண்டும். பகவானே இப்படி சொல்கிறார் என்றால் தன் மனதில் ஏதோ ஆசை இருக்கத்தான் வேண்டும் என்று முடிவெடுத்தான் பிரகலாதன். இறைவா, என் தந்தை உங்களை நிந்தித்து விட்டார். அதற்காக நீங்களும் அவரை தண்டித்து விட்டீர்கள். அவருக்கு வைகுண்டம் அளியுங்கள் என்றான். நரசிம்மர் அவனிடம், பிரகலாதா, உன் தந்தை மட்டுமல்ல, உன்னை போல் நல்ல பிள்ளைகளை பெற்ற தந்தையர் தவறே செய்தாலும் அவர்கள் பரமபதத்திற்கு வந்து விடுவார்கள். அவர்களின் 21 தலைமுறையினரும் புனிதமடைவார்கள் என்றார் நரசிம்மர். நல்ல பிள்ளைகள் அமைந்தால் பெற்றவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்களது வருங்கால சந்ததிக்கும் நல்லதே. இரணிய வதத்துக்கு அப்புறமா பிரகலாதன் விஷ்ணுவோட மகனாவே வளர்ந்து நாளடைவுல மூவுலகுக்கும் அரசனா ஆண்டு வர்றாரு. தன்னோட இறப்பிற்கு அப்புறமா வைகுண்டத்தை அடையணும் அப்படின்னு பகவத புராணத்துல குறிப்பிட்டிருக்குது. 17ஆம் நூற்றாண்டுல ராகவேந்திர சுவாமிகள் பிரகலாதனோட மறுபிறவியாவும் பார்க்கப்படுது. சரி, இதெல்லாம் எங்கெங்க நடக்குது, இதெல்லாம் இன்னுமா நாடகமா போடுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரகலாதனோட கதை இன்னும் தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர் மாவட்டத்துல அன்னூருக்கு பக்கத்துல இருக்கிற வங்கனாங்கொம்புன்ற ஒரு குட்கிராமத்துல வருஷந்தோறும் தைப்பொங்கலுக்கு சிறப்பா இந்த நாடகத்தை நடத்திக்கிட்டு தான் வர்றாங்க. இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு விஷயம் பிடிக்குதுன்னா அதை நம்ம பண்ணலாம். ஆனா மத்தவங்களும் அதைத்தான் பண்ணணும் அப்படின்ற வற்புறுத்துறது ரொம்பவே தவறான விஷயம். அதுக்கப்புறமா நம்மளுக்கு வேணா நம்ம சிறப்பா இருக்கலாம், மத்தவங்களும் நம்மளை தான் தலைவனா ஏத்துக்கிறணும் அப்படின்னு தான் தான்ற எண்ணம் என்னைக்கு நம்ம மனசுக்குள்ள வந்துருச்சோ அன்னைக்கே நம்மளோட அழிவு ஆரம்பிச்சிருச்சுன்னு உணர்த்த தான் இந்த மாதிரி கதைகள் எல்லாம் இயற்றியிருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம பண்ற நல்லதும் கெட்டதும் நம்மளை மட்டும்தான் பாதிக்கும். அதோட நல்லதும் கெட்டதும் நம்மளுக்கு மட்டும்தான் சேரும்னு நினைக்கிறது மிகப்பெரிய தப்பு. நம்ம பண்ற நல்லதும் கெட்டதும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் பாதிக்கும், அதையும் தாண்டி நம்மளுக்கு பின்னாடி வர போற சந்ததியினரையும் பாதிக்கும்னு நினைச்சு நம்ம ஒரு விஷயத்த பண்ணணும். இதைத்தான் இந்த கதைகள் உணர்த்துது. இந்த விஷ்ணுவோட கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுக்கு லக்ஷ்மி நரசிம்மரை பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, பாய்.